குறிப்பாக நீண்ட காலமான தேவையாக இருந்த வட்டுவாகல் பாலம் 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அதற்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போல மன்னார் புத்தளம் பாதை ஒரு முக்கியமான பாதை. எங்களுடைய அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் கூட அந்த பகுதிகளிலே கடந்த காலங்களிலே வந்து போயிருக்கிறார். எனவே அந்த பாதையை நீங்கள் புனரமைத்து தந்தால் வடக்கையும் தெற்கையும் இணைப்பதற்கு 100 கிலோமீட்டர் தூரம் மிச்சப்படுத்தலாம். எனவே ஒரு 3 பாலங்கள் தான் உடைந்திருக்கிறது. அந்த பாலங்களை போட்டால் அந்த பாதையை பயன்படுத்த முடியும்.
What about a ferry service from Mannar to Puttalam? Is it viable?
Is it viable? But this also very,
No, I'm giving people the key star.
yeah.
Ferry service from Mannar to Puttalam.
Kalpiti. Yeah, that also good suggestion, but I think we need a Mannar Puttalam road also 100 kilometers less than other road.
Yeah, I asked Defense Secretary to prepare a report.
Yeah, okay, I will send some detail about that. எனவே மன்னார் புத்தளம் பாதையை அவசரமாக திறந்து மக்கள் பாவனைக்காக விடுகின்ற பொழுது உற்பத்தி பொருட்களை மலிந்த விலையிலே கொண்டு செல்ல முடியும். அதே போல மக்களுடைய பயணமும் இலகுவாக்கப்படும் என்பதை இந்த உயர் சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். புத்தளம், மன்னார், கல்முனை அஷ்ரப் வைத்தியசாலை போன்றவைகள் கூட நிறைய மக்கள் பயன்படுகின்ற வைத்தியசாலைகளாக இருக்கின்றது. அவர் அவற்றை அபிவிருத்தி செய்து இன்னும் அதுக்கு தேவையான வளங்களை பெற்றுக் கொடுங்கள் என்று நாங்கள் இந்த சபையிலே சொல்லுகிறோம். அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்திலே இடம்பெயர்ந்து வந்த முஸ்லிம் மக்கள் மீள்குடியேறச் சென்றார்கள். அவர்கள் காணாத ஒரு சமூகமாக கஷ்டத்தோடு இருக்கிறார்கள். தற்போது ஒரு பிரைவேட் காணியிலே அவர்கள் குடியேற்றப்பட்டு கொட்டில்களிலே இருக்கிறார்கள். யாரும் அவர்களை போய் பார்ப்பதில்லை. அண்மையிலே உங்களுடைய NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரையும் நான் அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய நிலைமையை நான் சொன்னேன். கடந்த அரசாங்கத்திலே 8 கோடி ரூபாய் அவர்களுடைய அந்த பாதைக்காக, அந்த வாய்க்கால், அதாவது தண்ணீர் அலையை கட்டுப்படுத்துவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணம் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. தயவு செய்து எங்களுடைய சந்திரசேகரன் அமைச்சர் அவர் எனக்கு சொன்னார், இல்லை இந்த வருஷத்திலே நாங்கள் அதை மீள பெற்று தருவோம் என்று நான் கடந்த முறை பேசுகின்ற பொழுது சொன்னார். எங்களுடைய பிமல் ரட்நாயக் அமைச்சரோடும் அதற்கு பொறுப்பான மீள்குடியேற்ற அமைச்சரோடும் கதைத்து, சந்திரசேகரன் அவர்கள் DCB தலைவராக இருக்கிறீர்கள், தயவு செய்து அதை நீங்கள் பெற்றுக் கொடுக்குமாறு இந்த இடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே இங்கு எல்லாரும் ஒரு பெரிய குறையாக சொன்னார்கள், கிழக்கு மாகாணத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டது போதாது என்ற ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியிலே இன்று பரவலாக பேசப்படுகின்ற ஒன்றாக ஊடகங்கள் எடுத்து செல்கிறது. எனவே கிழக்கு மாகாணமும் வடக்கை போல யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம். எனவே கிழக்கு மாகாணத்துடைய நலனுக்காகவும் இந்திய அரசாங்கம் உதவி செய்வதாக ஜனாதிபதி அவர்கள் அவருடைய பேச்சிலே இங்கு சொன்னார். எனவே அந்த திட்டங்களை அவசர அவசரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுங்கள். அதே போலதான் சத்தோச நிறுவனத்தை நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது 270 சத்தோசையை 470 சத்தோசையாக அதிகரித்தோம். ஆனால் அந்த வேலையிலே அதிகரித்த பிறகு வந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் என்ன செய்தார்கள் என்றால், கிழக்கு மாகாணத்திலே திறந்த எல்லா சத்தோசையும் மூடினார்கள். என் மீதுள்ள கோபத்தினாலோ என்னமோ தெரியவில்லை, ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அந்த சத்தோசைகளை மூடி இன்னும் அந்த சத்தோசைகள் திறக்கப்படாமல் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சில பொருட்களை, அத்தியாவசிய பொருட்கள், அரிசி அது தட்டுப்பாடுகள் வருகின்ற பொழுது சத்தோசைகளை வழங்குகின்ற பொழுது கிழக்கு மாகாண மக்கள் அதை பெறுவதிலே பல கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்கள். எனவே அந்த சத்தோசைகளை மீண்டும் நீங்கள் ஆரம்பித்து அந்த மக்களுக்கு பலனடை செய்யுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல மன்னாரிலே ஒரு $10 மில்லியன் இந்திய அரசாங்கம் எக்ஸலன்ட் சென்டர் ஃபார் அக்வா கல்ச்சருக்காக தருவதாக சொல்லி அதற்கான நிதியும் ஒதுக்கி இருக்கிறார்கள். அதையும் மீன்பிடி அமைச்சு அவசரமாக அந்த டெண்டரை வழங்கி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று. ஏனென்றால் இன்று இந்த நாங்கள் உலக நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஒரு ஐலண்டாக இருந்து கொண்டு மீன் தட்டுப்பாட்டோடு அதிக விலை கொடுத்து மீனை பெறுகின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. எனவே நாங்கள் இந்த நவீன திட்டங்களை பயன்படுத்துவதன் ஊடாக எமது நாட்டுடைய பொருளாதாரம், மீனவர்களுடைய வளம், மீனவர்களுடைய எதிர்காலம் பலனடையக்கூடியதாக இருக்கும் என்பதை உங்களிடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.